ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா facial தான் பார்க்க போகிறோம். ஆனால் facial பண்ண காசு இல்லையே, என்ன பண்ணுறது? ஐடியா, நான் வீட்டிலேயே ஹோம் ரெமெடி தான் பண்ண போகிறேன். ஸோ ஃபேஷியலுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். நான் கிளென்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். நல்லா டஸ்ட்டெல்லாம் இருந்தாலும் நல்லா க்ளீன் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு நான் ரா மில்க், அதாவது பச்சை பால் தான் எடுத்துக்கிறேன். அதில் தான் நம்ம கிளென்ஸ் பண்ண போகிறோம். ஃபேஸ் ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே ஒரு சர்க்குலர் மிஷின் கொடுத்துக்கலாம். ஆஃப்டர் ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு செகண்ட் ஸ்டெப் வந்து நான் ஸ்க்ரப் பண்ண போகிறேன். டொமேட்டோ அண்ட் சுகர் தான் எடுத்திருக்கேன். நல்லா இது ஸ்க்ரப் பண்ணுறதால நம்மளோட பிளாக் டட்ஸ் அண்ட் பிளாக் மார்க்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். ஃபேஸ்க்கு நல்ல க்ளோ கொடுக்கும் டொமேட்டோ மட்டும் எப்போவுமே. அண்ட் then இப்போ ஃபேஸ் க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆலோவேரா ஜெல் தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ ஆலோவேரா ஜெல்லை ஜென்டலாக ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நல்ல மசாஜ் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக போகிறதால உங்களுக்கு புரியாமல் இருக்கும், ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. கையில் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன், அப்போ தான் நல்லா வாட்டர் கன்சிஸ்டன்ட்டி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு ஸ்டீமர் தான். Steamer is very very must for our face. ரொம்ப ஜென்டலாக தான் காமி. நல்ல பிளட் சர்க்குலேஷன் நம்ம ஃபேஸ்க்கு இப்போ நல்லா ரேடியண்ட்டாக இருக்கும். இப்போ நான் பனானா எடுத்திருக்கேன். அதை நல்லா அரைச்சி ஃபேஸில் மசாஜ் கொடுக்க போகிறேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் ஷார்ட்ஸ் பண்ணுறதால அப்படியே இந்த பனானா பேக்கை நல்லா காய விட்டதால் ரொம்ப பேஸ்ட் ஆகிடுச்சு. என்னால் மசாஜ் பண்ணவே முடியல. இருந்தாலும் நான் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி மசாஜ் பண்ணுறேன். பட் ஓகே, நல்லா தான் ரிசல்ட் கொடுத்துச்சு எனக்கு. அண்ட் நெக்ஸ்ட் கிராமும் ரைஸும் எடுத்திருக்கேன். அதை நல்லா பவுடர் ஆக்கிட்டேன். அதில் வந்து நான் ரோஸ் வாட்டர், அதாவது பியோர் ரோஸ் வாட்டரை ஆட் பண்ண போகிறேன் ஃபேஸ் பேக்குக்காக. ஸோ ஃபேஸ் பேக்கும் ரெடி ஆகிடுச்சு. ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு செக்ஷன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் செக்ஷன். இது நல்லா நம்ம ஃபேஸை நல்லா ஸ்மூத்தாக்கும். ஸோ இதோட ஹோம் ரெமெடி இன்ஸ்டன்ட் facial முடிஞ்சிருச்சு. என்னோடய ஃபேஸ் நல்லா பாருங்கள், நல்லா க்ளோ கொடுத்துருக்கு, நல்லா இன்ஸ்டண்ட்டாக இருக்குது. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணும். இதை பாய்ஸ் கூட கண்டிப்பாக பண்ணலாம். வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you.